ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்துக்கு அப்படின்னே ஒரு மகத்துவமான ஒரு பலன் இருக்க தான் செய்யுது. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம்லாம். ஆனா அன்றைய தினம் வந்து பாருங்க, பல வைணவ பக்தர் தினம் இதை செஞ்சா எங்களுக்கு வசதி வாய்ப்பு எல்லாம் வரணும், அந்த மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி வருது, வர பத்தாம் தேதி. வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த மூன்று விஷயங்கள் கண்டிப்பா பெண்கள் செய்யணும் அப்படின்னா எந்த விஷயங்களை மேம் சொல்லுவீங்க? எதுக்காக இதை கேக்குறேன் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் இந்த வைகுண்ட ஏகாதசியில இந்த விஷயம் செய்யறதால தீர்ந்துடும் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க மேம்?
சரிம்மா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி அந்த விரதத்துக்கு அப்படின்னே ஒரு தனி சிறப்பு உண்டுமா. இதை மகா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புண்ணிய கோடி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க, பல கோடி ஏகாதசி, இப்படி பல விதமாக பலர் வந்து சொல்றது உண்டு தான். ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்துக்கு அப்படின்னே ஒரு மகத்துவமான ஒரு பலன் இருக்க தான் செய்யுது. ஒரு முறை சிவனும் பார்வதியும் உரையாடும் போது சிவபெருமான் சொல்லுவாராம் பார்வதி கிட்ட, யார் ஒருத்தர் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்க நிறைய சுகபோகங்களை பெற்று பூமியில வாழ்வதோடு மட்டுமல்லாமல் வைகுண்ட பதவியை அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம்லாம். அன்றைய தினம் வந்து பாருங்க, பல வைணவர்கள், அதாவது பெருமாளை சேவிக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி விரு விரதம் இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அதுக்கான நிறைய முயற்சி அப்படின்றது செய்வாங்க. சரி, ஆனா நீங்க கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, அன்றைய தினம் இதை செஞ்சா எங்களுக்கு வசதி வாய்ப்பு எல்லாம் வரணும், அந்த மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாகவேம்மா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒருத்தவங்களுக்கு வசதி வாய்ப்பு ஒரு நல்ல செல்வ செழிப்பு எல்லாமே வரணும்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குமா. அது என்னன்னா நம்ம கடுமையாக உழைக்கணும். ரெண்டாவது ரொம்ப நம்ம ரொம்ப நல்லவங்களா இருக்கணும். மூணாவது இறை வழிபாடு அப்படின்றது ஜாஸ்தி இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னாமா, என்னை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயம் தான் நான் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆத்மார்த்தமாக நம்புறது. ஒன்று, நம்ம நல்லவங்களா இருந்தால் என்றைக்குமே நம்ம கெட்டு போக மாட்டோம் அப்படின்றது. ரெண்டாவது வந்து பாருங்க, நம்ம இறை வழிபாடு அதீத இறை வழிபாட்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த இறை வழிபாடு என்றைக்குமே தோற்று போகாது. உன்னோட தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடியது உன்னை இறை உன்னுடைய இறை வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னேற்றம் அப்படின்றது ஒன்று உண்டு தான். அது வந்து கண்டிப்பாக நடக்கும் தான். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பாருங்க, நிறைய மக்கள் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் நிறைய உழைக்கிறேங்க, இருந்தாலும் நான் எவ்வளோ உழைச்சாலும் வந்து பாருங்க நான் பெரிய ஆளாவே ஆக மாட்டேங்கிறேன். அந்த மாதிரி ஒரு சில ஜாதகங்கள் இருக்க தான் செய்யுது. பொதுவாக வந்து இதுக்கு நம்மளும் ஒத்துன்னு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா வந்து பாருங்கம்மா, இப்போ ரொம்ப கோபுரத்தில் இருக்கவங்க எல்லாம் அவங்களோட புத்திசாலித்தனத்தினால கோபுரத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வந்து பாருங்க அவங்களோட பணபலம் படபலம் அதனால ரொம்ப கோபுரத்தில் இருப்பாங்க. ஆனால் ஞானம், புத்தி, தெளிவு, முயற்சி, நல்ல குணம், அறிவு, ஆற்றல் இதெல்லாம் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கீழே விழருது அப்படின்றது உறுதி. அதனால தான் நம்ம பார்ப்போம், சிலர் வந்து பாருங்க திடீர்னு ரொம்ப ஃபேமஸாக அப்படியே கோபுரத்தினோட உச்சிக்கே போவாங்க, அடுத்து தொபீர்னு கீழே விழுவாங்க. ஏன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கான எந்த ஆற்றலும் அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனால் எல்லா ஆற்றலும் இருக்கிறவங்க அவங்க ரொம்ப லேட்டாக, ரொம்ப நேரம் தவறி, ரொம்ப காலதாமதமாக அவங்க உயரத்துக்கு போனாலும் அந்த உயரத்திலேயே இருப்பாங்க அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆக இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதிலே சொல்லிடுறேன். இவ்வளோ விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம செய்யணும். என்ன அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள முடியும் அப்படின்னா அந்த விடியற் காலை நேரம், முடியாது அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள நல்ல இவ்வளோ பெரிய பச்சை துணி ஒன்று எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துட்டு அந்த பச்சை துணி எடுத்து வச்சுட்டு பூஜை ரூமில் வந்து பாருங்கள் விளக்கு, அதே மாதிரி தூபம் ஏற்றிட்டு நம்ம வந்து அந்த பச்சை துணியை பூஜை ரூமில் வச்சுக்கணும். நம்ம குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம நல்ல மங்களகரமாக வச்சுக்கணும். ஏன்னா மகாலட்சுமி நம்ம பணப்பெட்டியில் வைக்க போகிறோம் இதை, மகாலட்சுமியும் பெருமாளையும் சேவிச்சுட்டு. அதனால என்ன பண்ணுங்க, ஒரு பச்சை துணியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாருங்கள் நல்ல இவ்வளோ துளசி, ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்கக்கூடாது, முன்னாலே துளசி பறித்து நீங்கள் அதை வந்து பாருங்கள் ஒரு கவரில் சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அந்த துளசி எடுத்து அந்த துணியில் வைங்க முதல்ல. ரெண்டாவது வந்து பாருங்கள் நல்ல இவ்வளோ பச்சை கற்பூரம் எடுத்து அதில் வச்சுடுங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளசி பச்சை கற்பூரம் இது ரெண்டுத்தையும் வைக்கணும். வச்சுட்டு அது கூட வந்து பாருங்கள் ஒரு ஒரு ரூபாய் காயின் இது மூணையும் வச்சுடுங்க. வச்சுட்டு வைக்கும்போது நம்ம வாய் வந்து வெறுமனே வந்து வெறுமனே யோசிச்சுட்டே நம்ம செய்யக்கூடாது. என்ன பண்ணோம், இது ஒவ்வொன்றுத்தையும் அந்த துணியை எடுத்து வைக்கும்போது ஓம் நமோ நாராயணாய நமக்கு, ஓம் நமோ நாராயணாய நமக்கு, ஓம் நமோ நாராயணாய நமக்கு, அப்படின்னா ஓம் கோவிந்தாய நமக்கு, ஓம் கோவிந்தாய நமக்கு, ஓம் கோவிந்தாய நமக்கு, ஓம் அச்சுதாய நமக்கு, ஓம் அச்சுதாய நமக்கு, ஓம் அச்சுதாய நமக்கு, ஓம் அனந்தாய நமக்கு, ஓம் அனந்தாய நமக்கு, ஓம் அனந்தாய நமக்கு. உங்களுக்கு எந்த மந்திரத்தை சொல்லணும்னு தோணுதோ அதில் ஏதாவது ஒரு மந்திரம், இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நாமத்தை உச்சரிக்கிறது, அவ்வளோதான். சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வச்சிடுறீங்க. வச்சுட்டு அந்த காயினையும் வச்சிடுறீங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு சோழி, சோழி அப்படின்னும் போது மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுது. ஏன்னா கடல்லேருந்து தோன்றினது அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்வாள் அதில் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு வஸ்துக்கள் சொல்லப்படுது. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா சோழி. அந்த சோழிலையும் மஞ்சள் சோழி கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லது. மஞ்சள் சோழி கிடைக்கும் அப்படின்னா மஞ்சள் சோழி வாங்கி வச்சுக்கோங்க. அது மஞ்சள் சோழி கிடைக்கல அப்படின்னா சாதா வெள்ளை சோழி கூட வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மல்லிகைப்பூ இல்லை மறிக்கொழுந்து. நீங்கள் மூணு தாம்மா கேட்டீங்க, ஆனால் கொஞ்சம் சேர்த்தே நான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் பலன் நிறைய வர்றதுக்கு.
மல்லிகைப்பூ இல்லைன்னா மறிக்கொழுந்து அதில் வைக்கணுமா. வச்சுட்டு அதுக்கப்புறம் லகு தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறு தேங்காய், இவ்வளோண்டு தேங்காய். அது வந்து நம்ம வந்து பூஜை சாமான்கள் விற்கிற இடத்துலயே கிடைக்கும். அந்த லகு தேங்காய் வாங்கி அந்த லகு தேங்காய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது இந்த மாதிரி பெருமாளனோட நாமத்தை சொல்லியே வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா இவ்வளோ ஏலக்காய் அதில் வச்சுடுங்க. சரிங்களா? நல்ல இவ்வளோ கிராம்பு, அதெல்லாம் அளவு கணக்கில்லை, இவ்வளோ வைங்க. பேர் சொல்லாதது பிள்ளை வளர்ப்பான் வசம்பு அப்படின்வாங்க, அது ஒரு நாலு அஞ்சு அதில் வச்சுடுங்க. வச்சுட்டு பட்டை நல்லா சுருட்டி சுருட்டி வெத்தலை மாதிரி இருக்க பட்டை இவ்வளோ பட்டை அதில் வச்சுடுங்க. வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு காஞ்சாலும் தப்பு இல்லை, புரியுதுங்களா? நல்ல ஒரு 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 பத்து வெத்தலை பதினோரு வெத்தலை இருக்க மாதிரி ஒரு வெத்தலை கட்டு, பாக்கு களிப்பாக்கு ஒரு அஞ்சு ஆறு களிப்பாக்கு அதில் வச்சுடுங்க. இது மொத்தம் சொல்லும் போதும் பெருமாளோட நாமத்தை சொல்லிகிட்டே இதெல்லாம் வைக்கணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு சேர குவிச்சு ஒரு பச்சை கலர் நூலில் கட்டிடுங்க. இந்த நாமத்தை சொல்லிகிட்டே கட்டணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம தூப தீபம் ஆல்ரெடி நம்ம தூப தீபம் ஏற்றிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், அந்த முடிச்சுக்கு முன்னாடி நம்ம நிவேதனம் அப்படின்னு ஏதாவது வைக்கணும். நிவேதனம் என்ன பண்ணலாம், எளி எளிமையாக நம்ம செய்யணும், எளிய முறையில் நம்ம செய்யணும் அப்படின்னா நாலு வாழைப்பழம் வச்சு நம்ம வந்து பாருங்க கற்பூரம் காமிச்சிட்டு நாராயணன் கிட்ட வேண்டிக்கணும். ஐயா நாராயணா, பெருமாளே, கோவிந்தா, அச்சுதா, இன்றைய தினம் எனக்கு வீட்டில் செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, சந்தோஷம், குதூகலம், மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம், மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை என் வீட்டு மேலே விழணும். நீ எங்கெல்லாம் இருக்கிறியோ அங்கெல்லாம் தாயார் இருப்பா, அதனால தயவு செஞ்சு நீ இந்த முடிச்சில எழுந்தருளு அப்படின்னு வேண்டிக்கணும். எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்தா இருக்கானோ அங்கெல்லாம் பாரியா இருப்பா. ஆக எங்க பெருமான வழிபாடு பண்றாங்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் இருக்கிறதுல மகாலட்சுமி தாயாரும் இருப்பா அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு திருப்பி அந்த நாராயண நாமத்தையே சொல்லிட்டு போயிட்டு உங்களோட பணப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பணப்பெட்டியில வச்சு மூடி வச்சுட்டு வந்துடும். இவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தினம்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி கும்பிடும்போது அந்த பணப்பெட்டியில இருக்க அந்த முடிச்சுக்கும் பணப்பெட்டி எடுக்கணும். இல்லைன்னா சேஃப் இருக்குன்னா சேஃப் திறந்து நம்ம கற்பூரம் காமிக்கணும். இவ்வளவுதான். இது நம்ம ரெகுலராக பண்ணும்போது தினம்தோறும் நம்ம வந்து கற்பூரம் காமிக்கிறோம், தினம்தோறும் அந்த முடிச்சை பார்க்கும்போது நம்ம வேண்டிக்கிறோம், எங்கள் வீட்டில் பெருமாளே நீ என்னைக்கும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட வேண்டிக்கினாலே போதும், மகாலட்சுமி தாயார் அங்கே வந்துருவா, நீங்கள் கவலையே பட வேண்டாம். சரிங்களா? அது ஒன்று பண்ணலாம். இல்லைன்னா அந்த முடிச்சை நம்ம டெய்லி கற்பூரம் காமிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முடிச்சை தொட்டு நம்ம மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்ற மந்திரம் இருக்குது. அது தேவேந்திரன் சொன்ன மந்திரம். தேவேந்திரன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணால் மகாலட்சுமி தாயாரை பார்க்கும்போது அந்த மந்திரத்தை அந்த முடிச்சை தொட்டு டெய்லி சொல்லிட்டு கற்பூரம் காமிக்கலாம். இது வந்து பாருங்க அடுத்த வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் இதை செஞ்சுட்டே இருக்கலாம். அடுத்த வைகுண்ட ஏகாதசி அந்த கற்பூரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம்லாம் வந்து ஆவி ஆயிட்டு இருக்கும். அந்த துளசி அந்த வெத்தலை எல்லாம் வாடி இருக்கும். அந்த கால்படாத இடத்துல தண்ணியில் போட்டுட்டு திருப்பி புதுசாக செய்யணும். இவ்வளோதான். ஆனால் நான் சொன்ன மாதிரி உழைப்பு, நல்ல குணம், இறையாற்றல், இறை வழிபாடு அதோட சேர்த்து இதை செய்யும் போது நற்பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குமா.
ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க மேம். வைகுண்ட ஏகாதசி அன்று என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சா நமக்கு இருக்கக்கூடிய வறுமை நீங்கும் அப்படின்னு நீங்க சொன்ன பதிவு ரொம்ப சிறப்பான தகவலா அமைஞ்சது. நன்றி மேம்.
நன்றிம்மா.